விளங்குச்சுங்களா? சரிம்மா. அப்ப இந்த கொள்கை படிக்கு அல்லாஹ் தாலா சதா செயல்பட்டுக்கிட்டே இருக்கு. இப்ப அவனுடைய செயலுக்கும் சிருஷ்டிகளுடைய செயலுக்கும் மத்தியில விவரம் தெரியாத, வித்தியாசம் தெரியாது. பேருல வித்தியாசம் தெரிஞ்சு போச்சு அமீசா. அதனால நம்ம பேர்ல யாருக்கும் யாரும் நம்ம பிள்ளைக்கு அல்லான்னு பேர் வச்சுதான் சரித்திரமே இல்லை. அப்துல்லா தான் வைப்பாங்க. அப்ப பேர்ல எந்த அளவுக்கு ஆண்டவனை பரிசுத்தப்படுத்துறான், செயல்ல களங்க கற்பிச்சுட்டான். அவனுடைய செயலை கொண்டு போய் மத்தவனை கொடுத்துட்டான். சரி, இப்ப அல்லாஹ்வுடைய செயலுக்கும் சிருஷ்டிகளுடைய செயலுக்கும் வித்தியாசம் தெரியாத ஒருவன் சமயத்துல அல்லாஹ் செயலை சிருஷ்டிகள் காட்டிடுவான். சிருஷ்டிகள் செய்ததா சொல்றது வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்தில் சிருஷ்டிகள் செய்ததை அல்லாஹ் மேல போடுறது வாய்ப்பு. ரெண்டு வாய்ப்பு இருக்கு. செய்வானா செய்ய மாட்டாங்களா? அப்ப அது எவ்வளவு விபரீதம். இப்ப அல்லாஹ் செய்ததை சிருஷ்டிகள் செய்ததாக சொன்னால் ஷிர்க், சமப்படுத்திட்டானே. அல்லாஹ் கூட பேர், அல்லாவுக்கு நிகரான வேற பேர், அல்லாஹ் போய் இன்னொருத்தன் இல்லைன்னா. ஆனா அதே நேரத்தில் அல்லாஹ் செஞ்சது அடுத்தவன் செஞ்சதா சொல்றான், ஷிர்க் ஆயிடுச்சுங்க. சிருஷ்டிகள் செய்ததை அல்லாஹ் மேல போட்டா காஃபிரா. அல்லாஹ் செய்ததை சிருஷ்டிகள் செய்ததாக சொன்னால் ஷிர்க், முஷ்ரிகா இருப்பான். சிருஷ்டிகள் செய்ததை அல்லாஹ் செஞ்சதாக சொன்னா காஃபிரா. சன்மார்க்க கூற்று வச்சுக்கிட்டா. அப்ப இவனுக்கு தெளிவு வரும். இப்ப சிருஷ்டிகள் செய்தது செய்ததுன்னு சொன்னா சிருஷ்டிகள் எப்படி செய்யுது? அவன் செயல் இல்லாம சிருஷ்டிகளுக்கு செயல் இருக்கா? இல்லை. இல்லைன்னு சொல்லும்போது இவர்களுடைய செயலுக்கு அவன் ஆதரவா என்னத்துக்கு இருப்பானே? கேள்விகள் கேட்டோம். இவன் செயலுக்கு தகாது, எப்ப பிடிக்கிறது நிறுத்திக்கலாம். அவனுடைய ஆட்சியில அவனுடைய கட்டுப்பாட்டை அவனுடைய அவனை மீறி என்ன செய்ய முடியும்? கை ஒரு கை கொடுங்க இல்லையா? கை ஆட்டு ஆட்டு இல்லம்மா, நான் என்ன காமிக்கிறேன், இதை கண்ட்ரோல் பண்ற ஒரு சக்தி இருக்குன்னு சொல்லும் போது அது மீறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்ப அல்லாஹ் தான் சர்வ வல்லமை உள்ளவன், அவனுடைய அடக்கி ஆடுதல் இருக்கு. அப்படி இருக்கும்போது அவனை மீறி தீமைகள் எப்படி நிகழும்?
நிகழ முடியாது.
அப்ப தீமைகள் நிகழ்றதுல அவனுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொன்னா அவனோட பவர்ஃபுல் ஒருத்தர் இருக்கலாம்னு அர்த்தமாச்சு. நேற்று கூட ஒரு ஹிகாயத் சொன்ன, அந்த இது முஅத்தஸிலா பிரிவார்னு சொல்லு, அதுல ஒரு அஜர்த் உட்கார்ந்து இமாம், அவனுடைய இமாம் சுன்னத் ஜமாத்துடைய இமாம் அங்கே போனா போனா இவரை பார்த்தோன்னு அவர் விடைக்கிறது, தீமைகளை படைப்பதை விட்டும் பரிசுத்தமான அந்த அல்லாவை நான் புகழுகிறேன்கிறார்.
தீயவைகளை படைப்பதை விட்டும் பரிசுத்தமான அல்லாவை நான் புகழுகிறேன்ங்கிறார் அவர். யார்? முஃதஸிலா ஆசிரியர். இப்ப இவர் சுன்னத் ஜமாத் கிடையாது. இப்ப அவர் விடைக்கிறான்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்ப அவர் புத்தி போடணும் இல்லை. இப்ப எந்த மகான் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய ஆட்சியில் அவனை தவிர வேறு ஒருவன் தீமைகளை படைக்கக்கூடிய அளவுக்கு விட்டு கொடுப்பான் ஆண்டவன். அந்த மாதிரி இல்லை நம்ம அல்லாஹ். அதை விட்டு பரிசுத்தமாகி அல்லாஹ் நான் புகழ். இதுக்கு சான்றா ஒரு சரித்திரம் கேட்டு, ஒரு முஸ்லீம் பெரியார் ஒரு யகூதியை ரொம்ப நாளா இஸ்லாத்தை பிடிச்சு சொல்லி வற்புறுத்திட்டு வந்தார். நீ இஸ்லாத்துல சேர்ந்துக்கப்பா, உனக்கு ஆகிரத்துல ஈடேற்றம் இருக்கு, துனியாவில் வாழ்வு இருக்கு, ஆண்டவனுக்கு பிரியமான அடிமையா போடு. அவன் பாப்போம் பாப்போம்னு காலம் கடத்திக்கிட்டான். ஒரு நாள் இவர் கொஞ்சம் வருத்தமா சொன்னார், நீ இவ்வளவு நாளா சொல்ற உன்னை இஸ்லாமாக சொல்லி நீ இன்னும் இஸ்லாத்துல வர மாட்டேங்கிற. அப்ப அவன் சொன்னா, ஏங்க நீங்க சொன்னா சரியா போச்சா, அவன் நாடுன்னு இல்லைங்க, அல்லாவுடைய நாட்டமும் வரணும் இல்லைங்க, அவன் நாடினா தானே முடியும்னு அவன் சொன்னான். அப்ப இதுக்கு இந்த பெரியார் யதார்த்தமா அந்த இருந்த வருத்தத்துல அவன் கரிமா சொல்லுங்கிற வருத்தத்துல இவர் நீ இஸ்லாமாகணும்னு அல்லாஹ் நாடத்தான் செய்யறான், அந்த சைத்தான் பயம் ஒண்ணு விட மாட்டேங்கிறான்ட்டு இவர். இவர் சொன்ன யகூதி திருப்பிட்டான். அப்போ உன் அல்லாவுடைய நாட்டத்தை நிறைவேறாத விடாலும் சைத்தான் ஒரு பவர் இருக்குல்ல, அப்புறம் என்னது உன் அல்லாஹ் என்னங்க நான் பிடிக்கணும்ட்டான். உடனே இவர் அந்த யகூதி கையை பிடிச்சி முத்தம் கித்தெல்லாம் கல்லெல்லாம் தடவிட்டு, பாபா எனக்கு ஷேഖ நீ தான், இந்த இந்த மசாலா இன்னைக்கு தான் திறந்துச்சு, தௌபா செஞ்சுட்டாரு. ஒரு நிமிஷத்துல அல்லாஹ் இவரை கேவலப்படுத்துற மாதிரி ஆச்சு. அந்த மாதிரி ஒரு கூட்டம் இஸ்லாத்துக்கு. சுன்னத் ஜமாத்துடைய கொள்கை, ஒரு மனுஷன் எந்த தவறு செய்திருந்தாலும் சரி, அந்த தவறு செய்ததற்கான குவத்து அல்லாஹ்வுடையது. சில பேர் அல்லாஹ்வை பரிசுத்தப்படுத்துறதுக்காக என்னங்க திருடுனா அந்த குவத்து எப்படிங்க அல்லாஹ்வுது? அவன் வந்து என்ன செஞ்சான் அந்த குவத்து அல்லாஹ்வுடைய குவத்தா எப்படிங்க இருக்கு? ஏதோ அதனால அல்லாஹ்வுக்கு ஏதோ ஒரு அசுத்தம் வந்துட்டு மாதிரி இவன் நினைச்சுக்கிட்டு அது இல்ல இல்ல அது அல்லாஹ் இல்லை இவன் தாங்கிறான். அல்லாஹ் என்ன சொன்னா குவத்து என்னது மிஸ்யூஸ் பண்ணுது, அவன் மிஸ்யூஸுக்கு தான் தண்டனை கொடுக்குறேன்ட்டான். நீ என்ன பரிசுத்தம் படுத்துற மாதிரி கடைசியில எனக்கு இருக்கிற மாதிரி ஒரு குவத்து அவனுக்கு இருக்குன்னு காமிச்சுக்கிட்டு இப்ப பரிசுத்தப்படுத்த போய் இந்த பாவத்தை விட அந்த இணை வைக்கிற பாவம் பெருசு. ஆக சங்கைமிக்க ஷஹாபாக்களுடைய வாழ்க்கை முன்னால அவர்கள் இந்த சரீர உறுப்புகளை கொண்டு நிகழ்த்தக்கூடிய வணக்கங்கள் இருக்கு, அது அவர்களுடைய ஆயுளே குறைவா இருந்துச்சு. அதனால் அதிகமாக அந்த செயல்பாடுகள் அவர் செய்ய முடியும். ஹிஜ்ரத்துல மேராஜுடைய ராவையில நோன்பு தொழுகை எல்லாம் இருக்கும், தொழுதுகிட்டே மதீனாவுக்கு போனாங்க. மறு வருஷம் ஜிஹாத் வந்துருச்சு, ஷஹீத் ஆயிட்டார். அப்ப இந்த இன்ப தொழுகை அவனுக்கு தேவை இருந்து அதுக்காக படைச்சிருந்தா சாக விட்டுருக்க மாட்டான். இப்போ நீங்க பாருங்க, நாமளே நினைக்கிறோம், இந்த தொழுவாம இருக்கிறான லட்சக்கணக்கில் இவனை சாகக்கூடாதா? பாவம், இந்த ஊர்லயே இந்த நாலு கிழமை தான் தொழுதுட்டு இருந்தாங்க. டப்பு டப்பு டப்புன்னு அந்த ஆளுங்க போயிட்டாங்க, பள்ளியாச காலியா போச்சு. நம்மளுடைய அறிவை தானங்க சொல்லுது. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான், இதுக்காக நான் படைக்கல ஆளை விட்டு வைக்கிறதுக்கு, என் நோக்கமே இது இல்லையேட்டாங்க. அப்ப நல்லவர்களை சீக்கிரமாக வந்து அனுப்புறது இல்லை. தன்னுடைய நோக்கம் இதே நோக்கமா இருந்தா வந்து அவன் அதனால கெட்டியா பிடிச்சல வச்சுக்குவாங்க. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம் பண்ணி நீங்க எல்லாம் ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு இருங்க. ஏன்னா எல்லாரும் குர்ஆன் ஓதுன இந்த காலத்துல நீங்களே ஓதிட்டு பத்து பேர் ஓதிட்டு இருக்க, நீங்களே இருங்க கியாம நாள் வரைக்கும். அவர்களே விட்டு வைக்கிறீங்களே இல்லைங்களே. சஹாபாக்களை மாதிரி கியாம நாள் வரைக்கும் தியாகிகள் வரப்போறது. அந்த தியாகத்துக்கு சமமா தியாகம் வராது. அப்படிப்பட்ட மகான்களை கொஞ்ச நாளைக்கு வச்சுக்கலாம். அவர்களை முந்தி எடுத்துக்கிட்டாங்க. அப்ப அது நோக்கம் இல்லைட்டாலாம். வணக்கம் வந்து உங்களுக்கு தேவைப்படுது. ரெண்டாவது வணக்கத்துல ஒன்று அது சிருஷ்டிகளுக்கு தேவை. வணக்கத்தின் காரணமாக சிருஷ்டிகளுக்கு மத்தியில் அந்யோன்ய அமைதி எல்லாம் ஏற்படும். இபாதத்துடைய ஹக்கீகத்துகளை பார்த்துருப்பாங்க. இப்ப ஜக்காத்துனால அல்லாவுக்கு என்ன சகாயம்? ஜக்காத்து கொடுக்கல அல்லாவுக்கு என்ன சகாயம்? சகோதர முஸ்லிம்களுக்கு வாழ் அதை ஃபர்தாக்கிட்டாங்க. இது நாங்க இங்கிருந்து மக்காவுக்கு போய் ஹஜ்ஜி செஞ்சுட்டு வந்து அல்லாவுக்கு என்ன சகாயம் கிடைச்சிச்சு? அதுல ஆயிரக்கணக்கான மக்களுக்குள்ள சகாயங்கள் எல்லாம் மறைச்சு வச்சிருக்கு. ஒரு வணக்கத்தை எல்லாம் ஃபர்தாக்கு, தொழுகை, நோன்பு, சக்காத்து, ஹஜ் எல்லாமே ஆண்டவன் தனக்கு தேவை செய்யும். குர்பானி கொடுக்குறோம், அதை கூட அல்லாஹு தாலா லை யனால் அல்லாஹ லுஹூமுஹா வலா திமாவுஹா, நீங்க ஆடு அறுத்ததுல ஆட்டு ரத்தமும் அந்த இறைச்சி அல்லாஹ்வுக்கு போகல, வலாக்கி யனாலுஹு தக்வா மின்கும், அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு உடனடியாக நீங்க ஐ ஐநூறு இல்ல ஆயிரம் ரூபாய் கடாவா இருந்தாலும் வாங்கி தியாகம் செஞ்சீங்களே, இந்த உங்களுடைய உள்ள தக்வா இறையச்சம், அல்லாஹ் கொடுத்த காசு அவன் உத்தரவு போட்டான், கடா ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபா தானே குர்பானி கொடுத்து தீர்வேன். அந்த உங்களுடைய தக்குவா தான் அல்லாஹ்வுக்கு சேருது தவிர உங்க ஆட்டு இறைச்சி ரத்தமும் அல்லாஹ்வுக்கு சேர்ந்து. ஆக அது போல இப்போ ஒரு செய்தி வேணும். அப்ப நம்ம ஒண்ணு தெரிஞ்சு போச்சு, வணக்கம் வணக்கம்ங்கிறது இருக்குங்களே, அது அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஏன் கொண்டு வந்தான்? அப்படியே என்ன நீங்க வணங்குங்கன்னு சொன்னா எதை வச்சு உரிமை கொண்டாடணும்? இப்ப நீங்க எந்த டிபார்ட்மெண்ட் பார்த்து மனைவி தன் கணவனை மதிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு சட்டம் வந்தா there must be some reasons. ஒரு காரணம் இருக்கணும். உங்களுக்கு காரணம் இல்லாம சொல்லி ஹமீத் சுல்தான் ஹாஜர் கம்பெனி ஸ்டாஃப் என்ன மதிச்சு தான் ஆகணும். போய் ஸ்டாஃபா இருக்கிற மதிச்சு தான் ஆகணும், காரணம் இருக்கணும். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா தேர்வு இல்லாம இருந்தும் இந்த சரீர உறுப்புகளால் ஆற்றப்படக்கூடிய இந்த வணக்கத்துக்கு பேரே வணக்கமா வச்சு, ஏன்னா இது அல்லாஹ் ஃபரதாக்கி இருக்கிற இன்கார் குஃபுராச்சு. இப்போ இதெல்லாம் ஃபரது இல்லைன்னா மனுஷன் காஃபிரா போடுவான். அல்லாஹ் பாதுகாப்பாக நம்ம அனைவரும் நாம அந்த கொள்கையை நம்மள்ட்ட இல்லை. அப்ப இந்த வணக்கங்களை கொடுத்த அல்லாஹ் என்ன நீங்க வணங்குங்க, என்ன நீங்க வணங்குங்கன்னு சொல்றாங்க. அது இப்னு அப்பாஸ் சொல்றாங்க, என்ன நீங்க அறிஞ்சுங்க தெரிஞ்சுங்க, ஏன்னா நீங்க தெரிந்து கொண்டால் தான் என் கண்ணியத்தை காப்பாத்து. மற்றபடி எனக்காக எல்லா சேவைகளையும் செய்து என்னை அவமதிச்சிருக்கீங்க, எனக்குள்ள அந்தஸ்தை பிற சிருஷ்டிகள் கொடுத்துட்டீங்க. சின்ன உதாரணம் சொன்னாங்களே, கணவனுக்கு எல்லா அர்ப்பணம் ஆகிறான், அரைக்கிற சட்டி கூட்ட ஊட்ட கூட்டுறா பானை கூட்டுறா துணியை துவைக்கிறா, இல்லை எல்லாம் செய்யறான். அந்தஸ்துல கலந்து கற்பிச்சுட்டான். அது இணையண்டா பங்காளியா. கணவனுடைய அந்தஸ்து இன்னொருத்தர் இன்னொருத்தர் கொடுக்க முடியுமா? அதுக்கு பிறகு அவன் என்ன இபாதத்து செஞ்சா, இபாதத்துனா மத்த அனுஷ்டானம் நினைச்சு பணிவிடைகள். அதே மாதிரி அடியான் அல்லாவும் எல்லாம் செய்யறான். ராவெல்லாம் தொழுகிறான், பகலெல்லாம் நோன்பு வைக்கிறான், எல்லாம் செய்யறான், எப்ப பார்த்தாலும் தஸ்பீஹ் குர்ஆன் ஓதுறான், ஷிர்க் செஞ்சுக்கிட்டே இருக்கான். ஆண்டவனுக்கு சமமாக சிருஷ்டிகளுக்கு அந்தஸ்து கொடுத்திருக்கிறான். அவன் எந்த வணக்கமும் அல்லாஹ் கபூல் செய்யறது இல்லைங்க மார்க்கத்தின் படி. முஷ்ரிக்குடைய இபாதத்து கபூல் இல்லை. இதை விளங்காம தான் ஜனங்க தகராறு பண்ணிக்கிட்டு. அப்ப அல்லாஹு தாலா தன்னை வணங்க வேண்டும், தன்னை வணங்குங்கள், தன்னையே வணங்குங்கள், என்னையே வணங்குங்கள், என்னை அல்லாது வேற யாரையும் வணங்க வேண்டாம் என்றெல்லாம் சொன்னதற்கு ஒரு காரணம் அல்லாஹ் சொன்னான். நான் வந்து இலவசமா ஒன்று சொன்னேன், இலவசமா சொன்னேன், ஒரு காரணத்தை வச்சுதான் சொன்னேன். அதாவது நீங்க என்னை மதிக்க வேண்டும், நீங்கள் எனக்கு மரியாதை செய்ய வேண்டும், என்னை கட்டுப்படுத்தி தான் வாழ வேண்டும், எனக்கு சிரம் சாய்த்து வாழ வேண்டும். உங்களுடைய மன இஷ்டப்படி நீங்க வாழறதுக்கு ரைட் இல்லை. ஏன் ரைட் இல்லை? உங்களுடைய தே நீங்க தேவை உள்ளவர்கள், உங்க தேவையை பூர்த்தி செய்து என் கையில் இருக்கு. ஆகவே என்ன நீங்க சந்தோஷப்படுத்தி என் விருப்பத்துக்கு இணங்கி என்னை சந்தோஷப்படுத்தி உங்களுடைய தேவைகளை சந்தோஷமா பெற்று, எனக்கு மாறு செய்து கொண்ட நிலையிலையும் நான் தேவைகளை பூர்த்தி செய்து என்ன தவிர யாரும் இல்லை. ஆக நான் செஞ்சுட்டு தான் இருப்பேன், சந்தோஷமா செய்வேன். என்ன தவிர வேற ஆள் இல்லை. அதுக்கு தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு படைத்தவனாகி என்ன தவிர வேற ஒருத்தர் யாரும் இல்லை, வேற நாயன் வேற ஆண்டவன் இல்லை. ஆகையினால நான் தான் செய்வேன். உங்க பேர சந்தோஷமா இருக்கும். அப்ப தேவையை பூர்த்தி செய்யறது நான் தான் என்ற உணர்வு உங்களுக்கு வராம நீங்க சேட்டைகளை செய்து கொண்டிருந்தால் இதற்காக நான் ஒரு காலம் வரும் உங்களை தண்டிப்பேன், உலகிலும் தண்டிப்பேன், மறுமையிலும் தண்டிப்பேன். தேவைகளை பூர்த்தி செய்யறது நான் தான் என்ற உணர்வு வந்துட்டா தேவையை பூர்த்தி செய்யறவனுக்கு பணியாம யாருக்கு பண்ணணும்? நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. அல்லாஹு தாலா முதல்ல நஃப்ஸ படைச்சான். படைச்சு நான் யாரு நீ யாருன்னு கேட்டான். அப்போ தேவை இல்லை, நீ நீ தான் நான் நான் தான். பிறகு அல்லாஹு தாலா அது கொடூரமான பசியை கொடுத்தான். கொடூரமான தாங்க முடியாத பசி. அந்த பசி கொடுமையை கொடுத்து நான் யாரு நீ யாருன்னு கேட்டான். அந்த ரப்பி வான அப்துக்கு, நீ தான் என் ரப்பு, என்னை பழக்க வளர்க்குற ரப்பு, நான் உன் ஆடு பண்ணிடுச்சு, பணிஞ்சிருச்சு. அப்ப பணிவு எங்க வரும்? இப்ப என்ன விளக்கம் வந்துச்சு நப்சுக்கு? நீ தான் ரப்பு. அது வந்ததுக்கு பிறகுதான் பணிஞ்சிச்சு அது நப்சு. அப்ப நான் தேவை உள்ளவன், நீ தேவையை பூர்த்தி செய்யற. அப்ப என் தேவைகளை பெறுவதற்கு உன்னை சமாதானப்படுத்துவதும் உனக்கு கட்டுப்பட்டு இருப்பதும் தேவை என்று மனுஷன் உணர்றான். தேவை உள்ளவன் தேவையை பூர்த்தி செய்யறவனுக்கு பணிஞ்சு நடந்தா தான் நம்ம காரிய வெற்றியாக விளக்கணானா இல்லைங்களா? ஆட்டோமேட்டிக்கா வணக்கம் வரும். ஹக்கு ஜல்ல ஷானஹு தஆலா கலிமாவை இதுக்காக தான். கலிமா வந்து கலிமாவுடைய அசல் தத்துவம் இதுதான். அப்ப கலிமாவுக்கு இப்ப மக்கள் சொல்ற அர்த்தம் இருக்கு, வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை அல்லாஹ்வை தவிர. இதை நம்ம தலைக்கு மேல வச்சோம். அப்படி அல்லாஹ்வை தவிர வேற யாருமே வணக்கத்துக்கு தகுதி இல்லாத அளவுக்கு அல்லாஹ் ஒருவனே வணக்கத்துக்குரியவனாக ஆயிட்டானே, இருக்கிறானே. அது ஏன் இல்ல? அந்த ஒருவன் தான் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவனாக இருக்கு. அவனை தவிர யாரும் தேவையை பூர்த்தி செய்யற தகுதியே இல்லை. செய்யலங்கிறது அர்த்தம் இல்லை. வேற யாரும் செய்யலன்னு சொன்னா ஏதோ வசதி இருந்து செய்யாம இருக்கிற மாதிரி அர்த்தம். வேற தேவைகளை பூர்த்தி செய்யற தன்மை உடையவன் யாருமே இல்லைன்ட்டாங்க. அதைத்தான் முந்தி டிக்ளேர் பண்ணலாம். இப்போ ஒவ்வொரு நபியும் வந்து மக்களுக்கு முன்னால முந்தி அதைத்தான் வச்சான். எடுத்த எடுப்புற மனுஷனை தொழுவுங்கண்டா. தம்பி கேட்ட மாதிரி மருந்து சாப்பிடுங்க, எங்க இருக்கு? அலமாரி, அலமாரி எங்க இருக்கு? படுக்க படுத்துங்க, படுக்கை எங்க இருக்கு? அதாவது அந்த விளக்கம் கொஞ்சம் இது டிஃபரன்ஸ் வரும்போது கேள்வி வந்துச்சு பாத்தீங்களா? இப்ப மனிதர்கள் வெளியில சொல்லாம உள்ள வச்சிருக்காங்க. ஏப்பா நாம தானே கஷ்டப்பட்டு உழைச்சு சாப்பிடுறோம், ரத்த வேர்வை விட்டு சம்பாதிக்கிறோம், இலவசமா அணுவை தொழுதுக்கு சொல்றான். அதுக்கு இவ ஆலிம் தானே சமாதானம் சொல்றாரு, வாது சொல்றாரு. ஏப்பா வானத்தை அல்ல தானே படைச்சான், பூமி அல்ல தானே படைச்சான், ஒன்னையும் அல்ல தானே படைச்சான், பின்ன அவனை வணங்காம யாரப்பா வணங்குறது? சரி, இவர் சமாதானம் சொல்றாரு. அவன் உள்ளத்துல எழுதுற கேள்வி என்ன? படைச்சு இப்படி விட்டுட்டான் சந்தியில, எப்படியாச்சும் நீ பொழைச்சுக்கன்னு என்ன விட்டுட்டானேங்கிறான் இவன். அல்லாஹு தாலா அப்படி நான் உன்னை விடலையேங்கிறான்.
உன்னுடைய ஆரம்பம் முதல் இல்லாமையிலிருந்து உன்னை உற்பத்தி செய்தது முதல் ஒவ்வொரு வினாடியும் உன்னுடைய அனைத்து தேவைகளையும், சிறிய தேவை, பெரிய தேவை, உயர்ந்த தேவை, தாழ்ந்த தேவை, அனைத்து தேவைகளையும் நான் தான் பூர்த்தி செய்யறேன். அந்த தேவைகளை படைத்தது நான் தான், தேவைகளை பூர்த்தி செய்தது நான். இவ்வளவு தேவைகளை உனக்கு ஏன் படைச்சேன்? கொஸ்டின் நீங்க ரைஸ் பண்ண. ஏன்னா மலாயிகத்துமார்கள் ஆண்டவனை இடைவிடாது வணங்குகிறார்கள், அல்லும் பகலும் வணங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். காரணம் அவர்களுக்கு தேவை, உணவு தேவையில்லை, ஊடு தேவையில்லை, உறக்கம் தேவையில்லை, பெஞ்சாதி தேவையில்லை, புள்ள குட்டி தேவையில்லை, வயல் தேவையில்லை, வரப்பு தேவையில்லை, அதெல்லாம் வணங்கிட்டு ஓய்வு, ஃபுல் ஒர்ஸ்ட். மனிதனுக்கு இல்லவா சரீர உறுப்புகளால் ஆற்றப்படக்கூடிய சில செயல்களுக்கு பேர் தான் வணக்கம்னு சொன்னா அந்த வணக்கத்துக்கு ஓய்வு கிடைக்கணும்ல மனுஷனுக்கு. உடல் உறுப்புகளால் செய்யக்கூடிய அனுஷ்டானத்துக்கு பேர் தான் வணக்கம். அந்த வணக்கத்துக்கு தான் ஆண்டவன் படைச்சான்னு சொன்னா ஓய்வுல கொடுக்கணும். மலாய்க்குமார்களுக்கு எந்த தேவையும் இல்லை. அவங்க கடை திறக்க வேண்டியதில்லை, சம்பாதிக்க வேண்டியதில்லை, வயலுக்கு போக வேண்டியதில்லை, வரப்புக்கு போக வேண்டியதில்லை, அந்நிய நாடுக்கு போக வேண்டியதில்லை, சம்பாதிக்க ஒண்ணுமே இல்லைங்களா. சட்டியும் இல்லை, பானையும் இல்லை, ஒண்ணும் இல்லை. அதனால ஃபுல் டைம் ரெஸ்ட். அதனால வணங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. மனிதனை குறிப்பாக அல்லாஹ் சொல்றான், உன்னை வணக்கத்துக்காக படைச்சு. அப்ப மக்களுக்கு நினைக்கிற மாதிரி சரீர உறுப்புகளால் ஆற்றப்படக்கூடிய சில செயல்கள் மட்டும் வணக்கமாயிருந்தா அந்த வணக்கத்துக்காக மனுஷனை சும்மா வச்சு சோறு போடுவாங்க. ஆஹ் வானத்திலேருந்து இறக்கி வச்சிருவா ரிஸ்க். பனி சில பேர்களுக்கு மண்ணு சொல்வான்னு ரிஸ்க் வானத்திலேருந்து இறக்கணும். இது முகமது ரசூலுடைய உம்மத்து. மேலேருந்து கிளீனா இறக்கி வச்சிருவான் அல்லாஹ். ஓயாம தொழுதுகிட்டே இருக்கும், வணங்கிக்கிட்டே இருக்கும். அப்படி செய்யல. அப்ப தேவைகளை பெருக்கிட்டான். இல்லம்மா, அப்படியே தேவைகள் இருந்தாலும் சுருக்கி இருக்கலாம்ல. எந்த மனுஷனுக்கு எவ்வளவு ஓய்வு இருக்குங்க அவ்வளவுதான் மற்ற காரியங்களை கவனம் செலுத்த முடியும். இப்ப ஓரளவுக்கு உங்களுக்கு தேவை இருக்கிறதுனால வந்து உட்காந்துருக்கு. சில பேருக்கு ஒவ்வொரு டைம் வேலை செஞ்சுட்டு நாங்க கடை திறந்தீங்க, மூணுங்க, தீபாவளி யாரும் அடிச்சு ரெண்டு நாளைக்கு ரெஸ்ட் எடுக்கலாம் வந்துட்டீங்க, மறுபடியும் கடையில் பிள்ளைகள் இருக்கிறாங்க பார்த்துக்கோ வந்துட்டீங்க. இப்போ ஓய்வு எடுக்க முடியாம ராத்திரியும் உழைக்கிறோம். சிலர் பகலையும் உழைக்கிறோம், ராத்திரியும் உழைக்கிறோம், ஓவர் டைம் ஒர்க் செய்யறோம். காரணம் தேவைகள் ஜாஸ்தி. அப்ப தேவைகள் பெருக பெருக வணக்கம் குறையும். மக்கள் இன்னைக்கு சமுதாயத்தில் என்ன சொல்றாங்க? ஓய்வு எது அசல்? நீங்க சொல்றீங்க அல்லாஹ் துரோகம், எனக்கு என்ன துரோகமா, எனக்கு அல்லாஹ் மேல வெறுப்பா இருக்கு. நேரம் எங்க இருக்கு சொல்லுங்க. காலையில போறேன், அது பதினாலு மணி நேரம் வேலை செய்யறேன், சாயந்தரம் திருப்பி வரேன். ஏன் மேல நீங்க கோச்சிக்கிறீங்க தொழுது? ரெண்டுல ஒண்ணு பாருங்கிறான். ஒண்ணும் என் புள்ள குட்டி சோறு நீங்க போட்டுக்கு நான் தொழுதுக்கிறேன், நானும் தொழுகணும்னா நீங்க தொழுதுன்னு அப்படி சொல்லாதீங்கிறான். அதாவது ஓய்வு கொடுக்காம எப்படி வேலை வாங்குறீங்கிறான். ரெஸ்ட் கொடுங்க எனக்கு, பொருளாதாரம் கொடுங்க, காசு கொடுங்க, பணம் கொடுங்க, வீடு கொடுங்க, எல்லாம் இலவசமா கொடுங்க, பொழுது நீங்க தொழுதுட்டே இல்லை. இப்படி வந்துட்டான்.